திருமயம் தாலுகா அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அலுவலகம் முன்பு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தினை கண்டிப்பதாகவும், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப்ட் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்த வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு வழங்கிடு வழங்கிடு, டிஜிட்டல் கிராப்ட் சர்வே பணிக்கு உபகரணங்களை வழங்கிடு. வருவாய் நிர்வாகமே, வருவாய் நிர்வாகமே, நிறைவேற்று நிறைவேற்று. 8/1/2024 நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று. கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் கோடி கைகள் போராடும் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒன்றுபட்ட எங்கள் முன் அதிகாரங்கள் தூள் தூள், ஆவணங்கள் தூள் தூள். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் கூட்டமைப்பு வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
கிராம நிர்வாக சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்க.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் கூட்டமைப்பு வாழ்க.
கூட்டமைப்பு ஒற்றுமை ஓங்குக.
கூட்டமைப்பு ஒற்றுமை ஓங்குக.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக எழுச்சிமிகு போராட்டம்.
கிராம நிர்வாக எழுச்சிமிகு போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பிற துறை பணிகளை கிராம நிர்வாகம் நிறைவேற்றின வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கிறோம்.
பிற துறை பணிகளை கிராம நிர்வாக வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேளாண்மை துறை பணியினை டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாகம் மீது திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, நியமித்திடு, நியமித்திடு. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, வழங்கிடு, வழங்கிடு. டிஜிட்டல் கிராப் சர்வேக்கு பணிக்கு உரிய உபகரணங்களை வழங்கிடு. வருவாய் நிர்வாகமே, வருவாய் நிர்வாகமே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. 8/1/2024 நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்றிடு. கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் கோடி கைகள் போராடும். போராடும் எங்களுக்கு கொள்கை உண்டு.